Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, என்னென்ன ராசி பலன்கள் அமையுது, ராசி அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன எல்லாத்தையும் நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமாக நமது ராசிக்கு உண்டான ராசி பலன்களை வந்து தொகுத்து வழங்கியிருக்கிறோம் இந்த வீடியோவில். அதனால முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இது வரைக்கும் நமது சேனலுக்கு ஆதரவு அளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு அதனால பெனிஃபிட் இருக்குங்க. ஏன்னா நமது தினசரி ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு புதிய வீடியோஸுடைய அப்டேட்ஸ் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 10ஆம் நாள். இன்றைய தினம் சித்ரா பௌர்ணமி தினங்க. மேலும் வாஸ்து நாளாக அமைந்துள்ளது. கிரிவலம் செய்வதற்கு, பௌர்ணமி விரத பூஜை செய்வதற்கெல்லாம் உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் புதன் பகவான் நீச்சபங்க ராஜயோகம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. 10 குடையவன் 10ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்குதுங்க. தொழில் ஸ்தானம் ரொம்ப ரொம்ப சூப்பராக வலுவாக இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்கிறது. மேலும் ராசிக்கு 11ஆம் இடத்துல சந்திர பகவான் காலை 10 மணிக்கு வந்து விடுகிறாருங்க. ஸோ இதுவும் நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரும். மேலும் 3ஆம் இடத்துல மிகச்சிறப்பான வகையில சனி பகவானும் 4ஆம் இடத்துல ராகு சுக்கிரன் மற்றும் புதன் செவ்வாய் ஆகிய கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் தவிர ராசி அதிபதி 5ஆம் இடத்துல இருந்து கொண்டு 5 குடையவனும் ராசி அதிபதியும் எதிரெதிரே பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா விதமான கிரக அமைப்புகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய இந்த நல்ல தருணத்துல இன்னைக்கு நல்ல ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி உங்க தொழிலில் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய துறை எதுவாக இருந்தாலும் சரிங்க, உங்க திறமைகள் மூலமாக நீங்கள் திடீர்னு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் கிடைக்கப்பெறுவீங்க. நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். ஸோ அதெல்லாம் பயன்படுத்தி கொண்டு இன்றைய தினம் வியாபாரத்தை மிகச்சிறப்பாக நீங்கள் முன்னெடுத்து செல்ல முடியுங்க. தொழில் ரீதியாக எதிர்பாராத நல்ல நன்மைகள் உங்களுக்கு அரங்கேறக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வீடு தேடி வரும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பெஸ்ட்டாக பயன்படுத்திக் கொள்ள நீங்கள் ரெடியாக இருக்கணும். உங்க வீட்டில் இப்போது திருமணம் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இது வரைக்கும் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் சுபகாரியங்களுக்கான ஏற்பாடுகள் வந்து தோல்வியிலே முடிந்திருந்தாலும் இப்போ நீங்க ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கான திருமண தடைகளும் அகலக்கூடிய நல்ல தருணங்கள் இப்பொழுது உங்களுக்கு வந்துள்ளது. ஸோ இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தடைகள் அகலும். உங்க வீட்டில் வந்து மங்கள வசதி ஏற்பதற்கான வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. உங்கள் கருத்துக்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்கள், உங்க கருத்துக்களை ஒத்துக்காதவங்க கூட இப்பொழுது மனசு மாறி உங்க கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். நீங்கள் ஆசைப்பட்டபடி உங்களுக்கு இல்லற வாழ்க்கை அமையும்.
உங்களது வருங்கால துணையை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. எனவே அற்புதமான நல்ல உணர்வுகள் உங்களுக்கு அதன் மூலமாக ஏற்படுங்க. புதிய வேலைக்கு ஏதாவது அப்ளை பண்ணி காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மனதிற்கு பிடித்த கம்பெனியில பிடித்தமான ஜாப்ல செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இனி அது குறித்த முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். சுபகாரியங்கள் எதுவாக இருந்தாலும் இன்னைக்கு நீங்க தாராளமாக செய்யலாங்க. அதில் தயக்கமே காட்ட தேவையில்லை. உங்களுக்கான வெற்றிகள் தானாக வந்து சேரும். மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் உயர்கல்வி தொடர்பான விஷயங்களுக்காக இன்னைக்கு கிடைக்கும். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் கொஞ்சம் கொஞ்சம் சில விஷயங்களை வந்து வெற்றிகள் கிடைப்பதற்கு தாமதமானாலும் உங்களுக்கான வெற்றிகள் கண்டிப்பாக உறுதியாக கிடைக்குங்கிறத நீங்க மனசுல வச்சு மனம் தளராமல் செயல்படுங்கள். உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இப்போ நிறையவே இருக்குங்க. அதனால உங்களுக்கு பாராட்டு புகழ் உங்க திறமைகளை வெளிப்படுத்துவதன் மூலமாக கூடக்கூடிய அதிர்ஷ்டம் உண்டு. உங்க வீட்டு பெரியவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல மன தெளிவு ஏற்படுங்க. மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு விடை காண நீங்கள் உங்க வீட்டு பெரியவர்களை வந்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கவர்மெண்ட் வழியில் ஏதாவது பெனிஃபிட் கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இன்னைக்கு ஆதாயம் உண்டுங்க. அரசு தொடர்பான காரியங்களை இன்னைக்கு நிறைய முயற்சித்து பார்க்கலாம். இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்க கீழே பணிபுரியக்கூடிய வேலைக்கூடிய ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. மேலும் தொழில் மிக மிக சிறப்பாக இருக்கும். மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இன்னைக்கு தொழில் ரீதியாக வந்து சேரும். உத்தியோகத்தில் கூடிய நண்பர்களுக்கும் அதே மாதிரி தாங்க. உங்களுக்கு நல்ல ஆலோசனைகள் கிடைக்கும். தொழில உங்க உத்தியோக பணிகளில் நல்ல திறமைகளை வெளிப்பாட்டி இன்றைய தினம் நல்ல ஒரு சிறந்த பாராட்டுகளையும் புகழையும் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. செல்வாக்கான கெத்தான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் காரிய இழுபறிகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை மட்டும் இங்கே சிறப்பாக மேனேஜ் பண்ணிக்க முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாளுங்க. நிறைய ஒர்க் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். இருந்தாலும் இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் சூப்பராகவே இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்க இன்றைய தினம் புதிய உச்சத்தை தொடக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. காதல் வாழ்க்கையில் உங்களுக்கு மிக மிக இனிமையாகவே இன்றைய தினம் அமையும். நீங்களும் உங்க மனக்குறந்த காதலரும் இனிமையான புன்சிரிப்பில் இந்த நாளை வந்து தொடங்கி உங்கள் இருவரின் இன்ப கனவுகள் இந்த நாள் முடியக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். காதல் செய்ய உகந்த ஒரு நாள். இதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள நண்பர்களே. இன்றைய தினம் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்க ரொம்ப அவசியங்க. அப்பதான் உங்களால் வந்து பணத்தை வந்து மிச்சம் பண்ண முடியும். ஸோ இன்றைய தினம் முடிந்த அளவுக்கு எந்த செலவுகள் தேவையான செலவு, எது தேவையில்லாத செலவுன்னு வகைப்படுத்தி நீங்க தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. தேவையில்லாத செலவுகள்லாம் தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்காக நீங்கள் வந்து நிறைய காரியங்கள் செய்ய மாட்டீங்க. ஆனால் மற்றவங்களுக்காக நிறைய விஷயங்களை செய்யணுங்கிற ஒரு ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். எனவே அது உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருங்க. மற்றவர்களுக்கான உதவிகளை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு மறைமுகமாக நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க நண்பர்களே. இன்றைய தினம் நீங்களாகவே எல்லா வேலையும் முடிக்கணும்னு நினைக்காதீங்க, அது தப்புங்க. நீங்கள் முடிந்த அளவுக்கு டீம் ஒர்க்காக ஃபார்ம் பண்ணி நீங்கள் வேலை செய்ய வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. அப்போதான் சரியான நேரத்தில் சரியான வேலைகளை முடிக்க முடியும். இன்னைக்கு உங்களோட நேரத்தை வீணாக்க சில நண்பர்கள் வந்து இருப்பாங்க. நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கக்கூடிய சில நண்பர்கள் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்ககிட்ட இருந்து தள்ளி இருக்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக பயனற்ற விஷயங்களை வந்து நீங்க வந்து நேரத்தை செலவிடாம உங்க நேர மேலாண்மையும் காத்துக்கொள்ள முடியுங்க. திருமணமானவர்கள் இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. எப்பயுமே ரொமான்டிக்கா இருக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி உங்ககிட்ட இருந்ததுன்னா அதுக்கு இன்னைக்கு நல்ல விடை கிடைக்குங்க. இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில மிக மிக சிறப்பான ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்குங்க. இதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஸோ எல்லா வகையிலும் நன்மைகள் இருக்குங்க. குறிப்பாக வியாபாரம் மிகச் சிறப்பாக இருக்கும். திருமண தடைகள் நீங்கும். சுபகாரிய நாள் இன்றைய தினம் விரும்பிய வரன்களை அடையக்கூடிய யோகம் இருக்குங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன பர்ஃபெக்டாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் கோல்டன் கலர் பயன்படுத்தலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் 7 உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நம்ம தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு உங்கள் நண்பர்களுடைய ஆதரவு, ஃப்ரெண்ட்ஸுடைய ஆதரவு இன்னைக்கு வேற லெவலில் பெறுங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு இன்னைக்கு உயர்கல்விக்கான நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதை பயன்படுத்தி இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக உங்கள் திறமைகளை வெளிக்காட்டுங்கள். இன்றைய தினம் திறமைகளை வெளிப்படுத்துவதன் மூலமாக நல்ல பாராட்டு புகழ் கூடக்கூடிய ஒரு நாள். பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்குங்க. குறிப்பாக பெரியவர்களின் ஆலோசனைகள் மூலமாக மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுங்க. கவர்மெண்ட் வழியில் உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ஆதாயம் நிறைந்த நாள், இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் சில காரியங்கள் இழுபறியாக முடியலாம். அதுக்காக மனம் வருந்த வேண்டாம். இன்னைக்கு நல்ல ஒத்துழைப்பு ஆதரவு எல்லாம் உங்களுக்கும் பெருகுங்க. அற்புதமான ஒரு நாள். மனதில் புதுவிதமான லட்சியங்களை உருவாக்கி கொண்டு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே இலக்கியங்கள் உங்களுக்கு மனதில் பிறக்கும். அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு உங்களுக்கான காரிய வெற்றிகளை பெறுவதற்கு முயற்சியை மேற்கொள்ளுங்கள். நல்ல தருணங்கள் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளதுங்க. உங்களுக்கு சில பணிகள் தாமதமானாலும் அதை குறித்து நீங்கள் கவலைப்பட்டு நேரத்தை வீணாக்க வேண்டாம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.